எங்க வச்சாலும் கிறிஸ்துவுக்கென்று பவர்ஃபுல் வெப்பன். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பேதுரை வச்ச போது அவன் ஒருத்தன் மட்டும் தான் வெளியே வந்தான். அவனை விட்டவங்க எல்லாரையும் கொலை செய்யும்படி அதிகாரம் பெற்றார்கள். ஆனால் இங்கே பவுலை ரிலீஸ் பண்ணின போது வசனம் சொல்லுது, ஒரு கூட்டம் உள்ளே ரட்சிக்கப்பட்டு ஒரு குடும்பமே ஞானஸ்நானம் எடுத்துருச்சு. கர்த்தர் ஏன் உன்னை சிறைக்குள்ள வைக்கிறார் தெரியுமா? உன் மூலமாக அந்த அனுபவத்துல ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்றுவதற்கு. அதை உன்னை கொண்டு கர்த்தர் அங்கே அப்படி காரியத்தை செய்ய போகிறார். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சிருக்கிறார். அப்போ உள்ளே உட்கார்ந்து இருக்கும்போது புலம்பக்கூடாது. ஏன் ஜெயிலுக்குள்ள வச்சா பவுல் புலம்பவே மாட்டார். ஜெயிலுக்குள்ள லெட்டர் எழுதிட்டு இருப்பார் உட்காந்து. அவர் டைமை யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆண்டவர் ஒரு 2 வருஷம் உள்ள வச்சிருக்கிறார்ப்பா எபேசுல. எதுக்காக? லெட்டர் எழுதுறதுக்கு. எழுது, ஒவ்வொருத்தருக்கா லெட்டர் எழுது, கொலோசேயருக்கு எழுது, இவங்களுக்கு எழுது, திமோத்தியுக்கு எழுது. அன்னைக்கு அவங்க அப்படி ஜெயிலுக்குள்ளது எழுதுனது தான் சிறைச்சாலை நிருபங்கள்னு சொல்லுவாங்க கொஞ்சம். அதெல்லாம் இன்னைக்கு அங்கேருந்து வந்தது தான். ஜெயிலுக்குள்ள வச்சாலும் ஊழியம், வெளியே வச்சாலும் ஊழியம். அப்போ உங்களுக்கு தெரியணும் ஏன் கர்த்தர் என்னை இப்படி நடத்துகிறார். அந்த இடத்துல போய் வச்ச உடனே அங்கே போய் யோசிக்க கூடாது, எனக்கே ஆண்டவர் இப்படி நடக்குது. அங்கே என்னமோ செய்யறதுக்கு கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார், அந்த இடத்துல ஏதோ செய்யறதுக்கு என்ன வச்சிருக்கிறார். ஸோ நாங்கள் என்ன செய்வேன் இருப்பேன். ஒரு மனுஷனை கொண்டு போயிட்டு இதில் சிரியாவில் கடத்தி கொண்டு போயிட்டாங்க. கடத்தி கொண்டு போயிட்டு அங்கே உள்ளுக்குள்ளே வச்சுட்டாங்க அந்த மனுஷனை. அந்த மனுஷனுக்கு அரபி தெரியாது, அந்த சிரியா பேசுகிற அரபி தெரியாது. இந்த மனுஷன் ஆவிக்குரிய மனுஷன், அதாவது கர்த்தரை அறிஞ்ச மனுஷன். ஏதோ ஒரு இவர்கள் தீவிரவாதிகள் கடத்தும் போது இவரையும் கடத்தி கொண்டு போயிட்டாங்க. இவரை கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 வருஷம் அவங்க கிட்ட அடிமையாக இருந்திருக்கிறாரு. அந்த பாதாளத்துக்குள்ளே இருந்திருக்காரு, எல்லாம் இருந்திருக்கிறாரு. வெளியே வரும்போது எத்தனையோ தீவிரவாதிகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். இத்தனைக்கும் மொழி தெரியாது, ஒன்றுமே தெரியாது. வெளியே வரும்போது இந்த மனுஷன் அவங்க கூடவே இருந்து மொழியை கற்றுக்கிட்டு அங்கேயே சுவிசேஷம் சொல்லி இவரை ரிலீஸ் பண்ணும் போது எத்தனையோ தீவிரவாதிகள். சமீபத்தில் ஸ்ரீலங்காவில் ஒரு சாட்சி கேட்டேன். போயிருந்த போது நிறைய பேரை, ஒரு 2000 பேர் அடைச்சி வச்சுருந்தாங்களாம் ஒரு இடத்துல. அவங்கள வந்து கொல்றதுக்கு ஆர்டர் வந்துருச்சான். ஆர்டர் வந்த பிறகு அந்த கொல்ல வேண்டியதான அதிகாரி என்ன பண்ணாராம், ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டாராம். ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு, இவங்களை கொல்றதுக்கு எனக்கு ஆர்டர் கிடச்சிருச்சு, எப்போ வேணாலும் கொல்லலாம், என் கையில் தான் இருக்கு ஆர்டர். ஆனால் இவனுங்களை திருத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அது எங்களால் முடியாது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், 6 மாதம் டைம். இந்த 6 மாதத்தில் நீங்கள் வார வாரம் வாங்க, இவங்களோட பேசுங்க, எவ்வளோ பேர் திருந்திருக்கிறான்னு நீங்கள் சொல்கிறீங்களோ நாங்கள் என்ன செய்கிறோம், ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த சிறைச்சாலைக்குள்ளே இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ ஊழியக்காரர்கள் உருவாகியிருக்கிறார்கள். கர்த்தர் ஜெயிலுக்குள்ளே வைப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஆண்டவர் எதையுமே நோக்கம் இல்லாமல் செய்ய மாட்டார். ஆண்டவர் பல நேரங்களிலே நெருக்கத்தின் மத்தியிலே தான் உன்னை தெரிந்து கொள்ளுகிறார். உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். அப்ப ஏன் அந்த சிறைச்சாலைக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறாரு, என்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய போகிறார். இன்னும் ஒரு காரியம் மாத்திரம் இருக்கு, அதை சொல்லிட்டு முடிக்கிறேன். ஏன் கர்த்தர் சிறைச்சாலைக்குள்ள வைக்கிறார்? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவினிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன்பங்காளனுமாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்து நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன்.
இது ஒரு ஜெயில். யோவானை கொண்டு போய் எங்க வச்சுட்டாங்க? பத்மு தீவுல வச்சுட்டாங்க. இப்போ பத்மு தீவுங்கிறது ஒரு ஜெயில். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு அந்தமான் இருக்குல்லையா, அந்தமான் ஜெயில் ஒரு காலத்தில் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ அந்த ரோமர்கள் காலத்தில் வந்து கைதிகளை கொண்டு போய் ஒரு தீவில் வச்சுருப்பாங்க. அந்த தீவுக்கு பேர் தான் பத்மு தீவு. இப்போ யோவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இயேசுவுக்கு அன்பான சீஷன். யாரு? இயேசுவுக்கு அன்பான சீஷன், மார்பிலே சாய்ந்து கொள்ளுகிறவன். இப்போ இவருக்கு நியாயமாக பார்த்தா எல்லாரை விட, ஆனால் கொஞ்சம் லிட்ரலாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா அப்போஸ்தலரை விட பீஸ்ஃபுல்லான மரணம் யாருக்கு? நான் சொல்கிறது உலக பிரகாரமாக பீஸ்ஃபுல்லான மரணம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோவானுக்கு தான். அவர் தான் இயற்கையாக மரணத்தை சந்தித்தார். மற்ற எல்லாருமே ரத்த சாட்சி, அத்தனை பேரும். ஆனால் யோவானும் உபத்திரவப்பட்டார், உபத்திரவெல்லாம் பட்டார். ஆனால் மரணம் வந்து எப்படி வந்துச்சு? இயற்கை மரணம் தான். யோவான் வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பான சீஷன். அவர் மார்பிலே சாய்ந்திருக்கிற ஒரு மனுஷன். இன்னும் சொல்ல போனால் ஆண்டவருக்கு ரொம்ப நெருக்கமானவர், எல்லாம் தெரியுது. ஆனால் இவர் தான் ஜெயிலுக்குள்ளே போயிருக்கிறாரு. இவர் தான் எங்கே இருக்கிறாரு? பத்மு தீவில் இருக்கிறாரு. மற்ற எல்லாரை விட இவர் கொஞ்சம் ஸ்பெஷல். தனிமை சிறை அது. அங்கே வந்து தனிமை சிறையில் விசேஷமான கைதிகள், த அட்டர்மோஸ்ட் அக்யூஸ்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் இவரை வச்சாச்சு. இது வந்து ரோமருடைய மிக முக்கியமான சிறை, அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. இந்தியாவில் கூட நம்ம ஆங்கிலேயர்கள் காலத்தில் முக்கியமான கைதிகளை தான் அந்தமான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு சிலர்லாம் இங்கேயே வச்சு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. த டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்கிற ஆட்களை தான் அங்கே கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் யோவானை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஜெயிலரை மீட் பண்ணேன். ஜெயிலுக்குள்ளே போகிறாங்கல்ல, ஃபஸ்ட்டு டே உள்ளே கூப்பிட்டு போகிறாங்கல்ல, அவங்க உள்ளே கூப்பிட்டு போனோன்னு என்ன செய்வாங்களாம், அந்த ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு நிற்க வைப்பாங்களாம். நார்மல் கைதிகளை சொல்கிறேன், நீங்கள் விஐபிஸ்க்கு இல்லை, நார்மல் கைதிகள். உள்ளே கூப்பிட்டு போன உடனே ஃபஸ்ட்டு செய்கிற என்ன இடம்னா, இவங்க ட்ரெஸ் செக் பண்ணிட்டே இருக்கும்போது ஒருத்தன் வந்து அடிப்பானா பளிச்சுன்னு லிட்ரலாகவே ஒரே அறை ஒன்று விடுவாங்களாம். எதுக்காக அந்த அறைனா, அவன் வெளியே போகிற வரைக்கும் பயம் இருக்கணுமா, ஜெயிலை பற்றின ஒரு பயம் இருக்கணும்ட்டு ஷர்ட்டை கழட்டி செக் பண்ணுன்னு சொல்லி பேர்ட்டை கழட்டும் போது அடிப்பாங்களாம், பளீர்னு அரைப்பாங்களாம். ஒரு அறை எங்கேருந்து விழுனே தெரியாதான், கலங்கிருமா. அதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்டு வெளியே வர வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு திகில் இருக்குமா. அப்படி இப்போவே அப்படி இருக்குன்னா யோவான் காலத்தில் எப்படி இருக்கும் பாருங்க. இந்த அடி எப்படி இருந்திருக்கும். உள்ளே கொண்டு போய் வச்சாச்சு பத்ம தீவில். இப்போ யோவான் கேட்கலாம் ஆண்டவரை பார்த்து, ஏன் ஆண்டவரை என்ன கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க, நீங்கள் தான் என்னை ரொம்ப நேசிப்பீங்களே அப்படின்னு. ஆனால் சில நேரங்களில் சிறைச்சாலையில் ஏன் கர்த்தர் வைக்கிறார் தெரியுமா? முதலாவதாக உன் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு, ரெண்டாவது உன் மூலியமாக ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு. இது உனக்கென்று இருக்கிற பிரத்யேகமான வெளிப்பாடுகளை கொடுப்பதற்கு. கர்த்தர் உனக்குன்னு வச்சிருக்கிறதான ஒரு வெளிப்பாடு இருக்கும். உங்களுக்குன்னு கொடுக்க வேண்டிய ஒரு ட்ரெஷர், ஒரு புதையல் ஒன்று இருக்கும். அந்த புதையலை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ தனிமைப்படத்தான் வேண்டும். தனிமைப்படாமல் உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. நீங்க பைபிள் முழுக்க எடுங்க, யாரை வேணாலும் எடுங்க, ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை பேச போறாரு, ஒரு வெளிப்பாடு கொடுக்க போறாரு, அல்லது ஏதோ ஒரு காரியத்தை உங்ககிட்ட சொல்ல போறார் என்றால் உன்னை நிச்சயம் எல்லாரை விட்டு கொஞ்சம் தனிமைப்படுத்துவார். அதுவும் சில நேரத்தில் என்ன பண்ணுவார், அவர் கொண்டு போற இடம் எதுவா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வெளிப்படுத்தல் 17:3 வாசிங்க.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
எங்க கொண்டு போனார்? எசேக்கியேல் 37:1 வாசிங்க.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய், எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி.
எங்க கொண்டு போய் நிறுத்தினாரு? ஒன்று அங்கே போயிடுவார், இல்லை வனாந்தரத்துக்கு போயிடுவார், இல்லைன்னா எலும்புகளின் பள்ளத்தாக்கு கூட்டு போயிடுவார். எப்பயாவது ஒரு தடவை தான் பரலோகத்துக்கு கூட்டு போவார். சில நேரங்களில் கர்த்தர் உங்களை வனாந்தரத்துக்கு கொண்டு போய், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன், இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் எங்கே கொண்டு போயிட்டாராமா? ஆவிக்குள் என்னை வனாந்தரத்துக்கு கொண்டு போயிட்டார். கொண்டு போயிட்டு காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரிக்க வைத்தாராமா. மார்க் 1 இருக்கு. அப்ப யோசித்து பாருங்க, இந்த மாதிரி காரியங்களை ஏன் கர்த்தர் செய்கிறார்? கர்த்தர் சில வெளிப்பாடுகளை கொடுப்பதற்கு. 6 லட்சம் புருஷர்ல இருந்து மோசேயை வேறு பிரிக்கிறார். வேறு பிரிச்சு பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல மேகத்துக்குள்ள கொண்டு போயிடுறாரு. மலை உச்சிக்கு கூட இல்ல, மேகத்துக்குள்ள கொண்டு போயிடுறாரு. ஏன் கொண்டு போறாரு? அங்கே கொண்டு போனால்தான் உனக்கு கொடுக்க வேண்டிய வெளிப்பாடு அங்கே தான் இருக்கிறது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வருவது பிரமாணம், நீங்கள் போய் எடுத்துக்கொள்ள வேண்டியது வெளிப்பாடு. மோசேய கர்த்தர் ஒரு இடத்துக்கு வர வச்சு அவன் கையில கொடுத்து அமிச்சது பிரமாணம். ஆனால் அவர் ஒரு இடத்துக்கு அவனை கூட்டிட்டு போவார். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் கொடுக்கறதுக்கு பேர் வெளிப்பாடு. நாம் பெரும்பாலும் எதை விரும்புகிறோம்? பிரமாணத்தை விரும்புகிறோம். ஆண்டவர் என்கிட்ட பேசணும், வாக்குத்தத்தம் கொடுக்கணும், ஆண்டவர் என்கிட்ட தீர்க்க தரிசனம் கொடுக்கணும், தரிசனம் கொடுக்கணும். அதெல்லாம் நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்துடும். நீங்க இருக்கிற இடத்துக்கு ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்துருவாரு, ஒரு தரிசனம் கொடுத்துருவாரு, ஒரு தீர்க்க தரிசனம் கொடுத்துருவாரு, சில சொப்பனம் கொடுத்துருவாரு, வாசிக்கும் போதே வசனம் கொடுத்துருவாரு, அது உங்களை பலப்படுத்திடும், எல்லாம் செஞ்சிருவாரு. இதெல்லாம் நீங்க இருக்கிற இடத்துக்கு வரும். ஆனால் அவர் உங்களுக்கு ஒன்று வச்சிருப்பாரு பாருங்க, அதை நீங்க வாங்கணும்னா அது நீங்க இருக்கிற இடத்துக்கு வராது, அவர் நியமிச்ச இடத்துக்கு போனாதான் அது கிடைக்கும்.